பிரதமர் மோடிக்கு கூட்டணி கட்சியுடன் ஆட்சி அமைத்து பழக்கமே இல்லை என முன்னாள் மத்திய அமைச்சர் ப.சிதம்பரம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக News7 தமிழுக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திராவிலே முதலமைச்சராக இருக்க விரும்புவார்னு நான் நம்புகிறேன். ஆனால் அவர் முதலமைச்சராக இருந்து மட்டும் போதாது. கடந்த ஆட்சியில் அவருடைய ஆட்சியில் நடந்த தவறுகளை எல்லாம் களைந்து புதிய பாதையிலே ஆந்திராவை அழைத்து செல்ல வேண்டும். அதற்கு யார் துணையாக இருப்பார்கள்? திரு மோடி துணையாக இருப்பாரா, இல்லை வேறு பிரதமர் துணையாக இருப்பாரான்னு அவர் தான் முடிவு எடுக்கணும். ஆனால் திரு மோடி அவர்கள் கூட்டணி கட்சிகளோடு அரசு நடத்திய பழக்கமே கிடையாது அவருக்கு. அந்த அனுபவமே கிடையாது. தான் எடுத்தது தான் முடிவு, தான் வைத்தது தான் முடிவு. தேர்தல் பிரச்சாரத்தில் பஞ்சாபில் கடைசியாக ஒரு உரையாற்றினார். போட்டு பாருங்கள் மறுபடியும் வீடியோவில். கடைசியாக, அதான் கடைசி தேர்தல் பிரச்சார பேச்சு. அதுக்கப்புறம் அவர் கன்னியாகுமரிக்கு வந்துட்டார். அந்த கடைசி பேச்சை போட்டு பாருங்க. நான் அமைதியாக இருக்கிறேன் என்று நினைக்காதீர்கள், எல்லாரையும் எச்சரிக்கிறேன்னு எச்சரிக்கை தோணியில் பேசுகிறார். சந்திரபாபு நாயுடு அவரோடு இணைந்து எப்படி மாநில அரசை புதிய பாதைக்கு அழைத்து செல்வார்னு எனக்கு தெரியல. மத்திய அரசினுடைய உதவி ஆந்திராவுக்கு தேவை. ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்டகரி கேட்குறாங்க. அதை எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் வாக்குறுதியை தந்திருக்கிறோம். காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தால் ஆந்திராவுக்கு தனி அந்தஸ்து தருவோம்னு சொல்லியிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி சொல்லலையே.